Hello viewers, welcome to REA'S kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான இனிப்பு சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு சேமியா, ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ இது நல்லா ஊறினதுக்கப்புறமா தண்ணியை பிழிஞ்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எல்லா சேமியாயும் இதே மாதிரி பிழிஞ்சி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி சேர்த்து இட்லி தட்டுக்கு மேலே துருவின தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே ஊற வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போ இது ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா துருவின வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சேமியா இனிப்பு புட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.